வணக்கம். நம்ம இன்னைக்கு அரசியல் பேசலாம். தொடர்ந்து அரசியல் களத்தில் நம்ம வந்து கூட்டணி சம்பந்தமான விஷயங்கள் பேசிட்டு வரோம். இன்றைக்கி வந்து திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பற்றிய சில தகவல்கள் சேகரிக்கப்பட்டிருக்கு. அந்த தகவலை உங்கள்கிட்ட பரிமாறிக்கொள்ள ஆசைப்பட்றேன். நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஓ பன்னீர்செல்வத்துடைய நிலைமை, நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அப்படின்னு பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து அலசி ஆராயப்பட்டது. ஏன்னா அதிமுக நீக்கப்பட்ட பிறகு, சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி நீக்கப்பட்ட பிறகு, இருக்கை மாற்றப்பட்ட பிறகு அவருடைய நிலைமை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சற்று கேள்விக்குறியாகவே மாறிடுச்சுன்னு சொல்லலாம் அரசியலில். அதனால் அவருடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத யோசிக்க வேண்டிய விஷயமா பார்த்தது. ஏன்னா அதிமுக ஜெட்டு வேகத்தில் கூட்டணி அமைப்பதற்கான முயற்சிகளில் இறங்கிட்டு இருக்க நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இல்லாமல் இல்லை. அதுக்கான விடை தற்போது கிடைச்சிருக்கு. தற்போது ஓ பன்னீர்செல்வம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து அதிமுக தொண்டர் மீட்பு குழு அப்படின்னு ஒரு அமைப்பை வந்து தொடங்கியிருக்கோம். அமைப்பை தொடங்கியிருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி அதை சில தொகுதிகளை வாங்கி போட்டியிட்டால் தாமரை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அவ்வாறு தாமரை சின்னத்தில் போட்டியிட்டால் இவங்க வந்து அந்த கட்சியோட உறுப்பினராகவே வந்து பார்க்கப்படுவாங்க. மேலும் வந்து அதை கூட்டணியாகவும் பார்க்கப்படும். அதனால் வந்து அதிமுகவுக்கும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் அதிகமாயிரும். தொண்டர்களும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த அடிப்படையில் அதிமுக அவங்க மீட்கணும் அப்படின்னு அடுத்த கட்ட போராட்டம் முன்னெடுக்கணும்னா கண்டிப்பாக ஒரு சுயேட்சை வேட்பாளராக தான் போட்டியிட்டு ஜெயிச்சு அதுக்கு பிறகு தன் பலத்தை காட்டி, இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து தனியாக நின்று இவ்வளவு ஓட்டு வாங்கிட்டோம், ஒரு தொகுதியை கைப்பற்றியிருக்கோம், அதனால் நாங்கள் தான் உண்மையான அதிமுகன்னு சொல்லி கோர்ட்டில் அவங்க பழைய ரீட்மெண்ட் தாக்கல் பண்ணி அந்த வழக்கை வந்து விரைவுபடுத்தலாம். அந்த அடிப்படையில் ஓ பன்னீர்செல்வம் எடுத்துக்க இந்த முடிவு அதுக்கு ஒரு காரணம் என்று சொல்லப்படுகிறது, அச்சாரமாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் தொண்டர் அதிமுக தொண்டர் மீட்பு குழு இந்த குழு அமைப்பை உருவாக்கியிருக்காரு. இதுக்கான நிர்வாகிகளையும் அவர் வந்து போட்டிருக்காங்க. அந்த குழு தற்போது வந்து தேர்தலை யார் யார் போட்டியிட போட விரும்புகிறாங்களோ அவங்களோட நேர்காணல் நடத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. நேர்காணலை தொடர்ந்து பாஜகவுடன் ஒரு பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை முடிவில் வந்து ஒரு ஐந்து இடங்கள், மூன்று அல்லது ஐந்து இடங்கள் வந்து பாஜகவில் அவங்க கேட்குறதா சொல்கிறாங்க. தேனி உள்ளிட்ட ஒரு ஐந்து இடங்கள் கேட்குறாங்க. தஞ்சாவூர், தேனி உள்ளிட்ட ஐந்து இடங்கள். இதில் தேனியில் வந்து ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் மீண்டும் வந்து போட்டியிட போகிறாரு. இவங்க வந்து சுயேட்சை வேட்பாளராக தான் களம் இறங்க போகிறாங்க. இருந்தாலும் ஐந்து போட்டியிட இடங்கள்லையும் ஒரே சின்னம் வாங்குவாங்களா, இல்லை ஐந்து இடங்களில் வெவ்வேறு சின்னங்கள் தேர்தல் ஆணையத்திட்ட வந்து பெற போகிறாங்களா என்பது வந்து போக போக தான் தெரியும். இருந்தாலும் சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறது உறுதியாகி போச்சு. ஒன்று அல்லது இரண்டு தொகுதியில் எப்படியா வெற்றி பெற்று இரண்டு எம்பிக்களை வாங்கிவிட்டால் அதிமுகவை மீட்பதற்கான பணிகள் வந்து இல ஸ்லோவாகிடும் என்பது ஓ பன்னீர்செல்வத்தின் கணக்கு. ஓ பன்னீர்செல்வத்தின் கணக்கு பலிக்குமா? நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியை தருமா? பாஜக அவர்களுக்கு கேட்கும் தொகுதியை வழங்குமா? அதிமுக அவர்களுக்கு செக்கு வைக்குமா என்பது அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வுகள்லாம் தெரிய வரும். இதை பற்றி நீங்கள் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசலாம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.